நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நாம யாருங்கிறத மட்டும் அடையாளப்படுத்த போறதில்ல. அதையும் தாண்டி நமக்கு நடக்கிற நல்ல விஷயமா இருக்கட்டும், இல்ல கெட்ட விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம எண்ணங்களும் நாம பேசக்கூடிய வார்த்தைகளும் தான். அட, சில சமயங்கள்ல நம்ம விதியை கூட மாத்தி அமைக்கிற சக்தி இந்த வார்த்தைகளுக்கு இருக்கு. இதையெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த கதையை கேட்கணும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? அது ஒரு பரபரப்பான சாலை. அந்த சாலை ஓரமா கண் பார்வை தெரியாத ஒரு வயதான முதியவர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவருக்கு பக்கத்துல ஒரு எழுத்து பலகையும் இருந்துச்சு. நான் கண் பார்வையற்றவன், உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அந்த சாலையை கடந்து போற யாருமே அந்த கண் பார்வையற்ற முதியவரை பெருசா கண்டுக்கல. சிலர் அந்த பலகையில எழுதியிருந்ததை பாக்குறாங்க. அப்படி பார்த்ததுலயும் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சில்லறைகளை போட்டபடி நகர்ந்து போறாங்க. அப்படி இப்படின்னு மதிய வேலையும் ஆயிடுச்சு. அந்த சமயம் ஒரு பெண்மணி அந்த பக்கமா கடந்து போறா. அவ இந்த முதியவரையும் அவருக்கு பக்கத்துல இருந்த அந்த பலகையையும் பாக்குறா. அதை பார்த்ததும் அந்த முதியவர் மேல ஒரு இரக்கம் வருது. உடனே ஒரு சாப்பாட்டு பொட்டலத்தை வாங்கிட்டு வந்து அந்த முதியவர் கிட்ட கொடுக்கறா. ஐயா, இந்த சாப்பாட்டை முதல்ல சாப்பிடுங்க. உங்க அனுமதியோட இந்த எழுத்து பலகையில இருக்க சில வார்த்தைகளை மட்டும் மாத்தி எழுதட்டுமா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அந்த முதியவரும் அந்த பெண்மணிக்கு நன்றி சொல்லியபடி, அம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்திருக்க, உனக்கு என்ன தோணுதோ அதை எழுதி வை அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அந்த பெண்மணியும் ஒரு சில வரிகளை எழுதிட்டு, ஐயா நாளைக்கு உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லியபடி அங்க இருந்து கிளம்புறா. அந்த பெண்மணி அங்க இருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அந்த சாலையை கடந்து போற பலரும் இந்த முதியவருக்கு சில்லறைகளையும் பணத்தையும் தந்தவாறு இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல பொழுதும் சாயுது. அந்த முதியவருடைய தட்டு முழுவதுமா சில்லறைகளும் நோட்டுகளுமா இருக்கு. அதை தொட்டு பார்த்த முதியவருக்கு ஒரே ஆச்சரியம். அட, இத்தனை காலமா இந்த தெருவோரத்துலதான் யாசகம் கேட்டபடி இருக்கேன், ஆனா என்னைக்கும் இல்லாத அதிசயமா இன்னைக்கு நம்ம தட்டுல இவ்வளவு காசுகள் சேர்ந்திருக்கே அப்படின்னு யோசிச்சபடி வியந்து போறாரு. மறுநாள் மதிய வேளை வருது. அந்த பெண்மணி சாலை ஓரமா கடந்து போகும்போது இந்த முதியவரை பாக்குறதுக்காக வரா. ஐயா, நீங்க இன்னும் சாப்பிட்டிருக்க மாட்டீங்கன்னு தெரியும், அதனாலதான் உங்களுக்காக உணவு வாங்கிட்டு வந்திருக்கேன், இத முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறா. இந்த பெண்மணியுடைய குரலை கேட்டதும் அந்த முதியவருக்கு ஒரே சந்தோஷம். வாமா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். நேத்து நீ வந்துட்டு போன பிறகு என்னைக்கும் இல்லாத அதிசயமா இந்த மக்கள் எனக்காக நிறைய காசுகளை கொடுத்திருக்காங்க. நீ வந்துட்டு போன பிறகுதான் இந்த அதிசயமே நடந்திருக்கு. அந்த எழுத்து பலகையில அப்படி நீ என்னதான் எழுதுன அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோட கேக்குறாரு. அந்த பெண்மணியும் அந்த முதியவரை பார்த்து, ஐயா நான் வேற எதுவும் புதுசாலாம் எழுதிடல, நீங்க எழுதி இருந்ததை தான் நானும் எழுதினேன். ஆனா சில வார்த்தைகளை மட்டும் மாத்தி எழுதியிருந்தேன். மிகவும் அற்புதமான அழகான நாள் இது, ஆனால் என்னால் தான் பார்க்க முடியவில்லை. இந்த நாள் இனிய நாளாக மாற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படிங்கிற வார்த்தைகளை தான் எழுதி வச்சிருந்தேன். ஐயா, இந்த உலகத்துல வார்த்தைகளுக்கு அற்புதமான சக்திகள் இருக்கு. நாம சொல்லக்கூடிய வார்த்தைகள் மத்தவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் வண்ணம் இருந்துச்சுன்னா நிச்சயமா நாம என்ன சொல்ல வரோங்கிறத நம்மள சுத்தி இருக்கவங்க கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் யா அப்படி மாத்தி எழுதி வச்சேன் அப்படின்னு சொல்றான் அந்த பெண்மணி. அந்த முதியவரும் அவளை மனசார வாழ்த்துறாரு. அம்மா, வயதுல நீ சின்ன பொண்ணா இருந்தாலும் இத்தனை வருஷம் ஆகியும் இந்த வாழ்க்கைய பத்தி புரியாத ஒரு விஷயத்த நீ எனக்கு உன்னோட வார்த்தைகளால புரிய வச்சுட்ட. நீ எந்த குறையும் இல்லாம நீண்ட ஆயுளோட நல்லபடியா வாழணும் அப்படின்னு வாழ்த்தவும் செய்யறாரு. இந்த கதை ரொம்பவும் எளிமையான ஒரு கதை தான். ஆனா இந்த கதை நமக்கு உணர்த்த வர்றது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய விஷயத்த. நம்ம வார்த்தைகள் தான் நாம யாரு அப்படிங்கறதையே இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்தும். நெகட்டிவான ஒரு விஷயத்த கூட நம்ம பாசிட்டிவா சொல்லலாம். அதை தான் பேச்சு திறமைன்னு சொல்லுவாங்க. இந்த கதையில வந்த முதியவர் தன்னோட குறைகளை மையப்படுத்தி தான் யாசகம் கேட்டாரு. அந்த சாலையை கடந்து போனவங்களுக்கு அந்த வார்த்தைகள் பெருசா எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தல. ஒரு சிலர் மட்டும்தான் அவர் மேல இறக்கப்பட்டு தர்மம் செஞ்சாங்க. ஆனா அந்த பெண்மணியோட வார்த்தைகள் அவரோட குறைபாடுகளை பெருசா மையப்படுத்தாம, அதாவது நெகட்டிவான ஒரு விஷயத்த ரொம்ப பாசிட்டிவா சொல்ற விதத்துல அதற்கேற்ற வார்த்தைகளை தேர்வு செஞ்சு எழுதியிருந்தா. அந்த வாழ்த்துக்களோட கூடிய வார்த்தைகள் தான் அந்த சாலையை கடந்து சென்றவங்களை ஈர்த்திருக்கு. இந்த ஒரு சூட்சுமத்தை தான் நிறைய பிசினஸ் பீப்புள் தங்களோட ஆயுதமா பயன்படுத்தி வாழ்க்கையில நிறைய சாதனைகளையும் படைக்கிறாங்க. இத பத்தி நாம பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன கதையையும் பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். என்னடா சின்ன பசங்களுக்கு கதை சொல்ற மாதிரி ஆரம்பிக்கிறேன்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த கதையை முழுசா கேளுங்க. இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். மூத்த அரசர் ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு வயதானதால அந்த ராஜ்யம் முழுவதையும் தன்னோட மகன் கிட்ட ஒப்படைக்கணும்னு ஆசைப்பட்டாரு. இந்த வயதான அரசருக்கு திருமணமாகி பல காலங்கள் ஆகியும் குழந்தை செல்வம் இல்லாம தவமா தவமிருந்து பிறந்த மகன் தான் இந்த இளவரசன். அதனால அரசருக்கு தன் மகன் மேல அதிக அன்பும் அக்கறையும் இருந்துச்சு. ஒரு சில யாகங்கள் பண்ண பிறகு இந்த ராஜ்யத்தை இளவரசர் கிட்ட ஒப்படைக்கலான்னு முடிவெடுக்கிறாரு. அந்த சமயம் பார்த்து வயது முதிர்ந்த ஒரு ஆசாமி அரண்மனைக்கு வராரு. அவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமான தோற்றத்திலேயே இருந்தாரு. அவரை துறவினும் சொல்ல முடியாது, சாதாரணமான குடிமகனும் சொல்ல முடியாது. காவலர்கள் அந்த நபரை தடுத்து நிறுத்த முற்படும் போது அரசர் அங்க வந்து என்னன்னு விசாரிக்கிறாரு. அப்போ அந்த நபர் அரசரை பார்த்து, அரசே, இளவரசனுக்கு பெரும் ஆபத்து இருக்கு. இன்னும் நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள அவர் உயிருக்கு பெரிய கண்டம் இருக்கு அப்படின்னு சொன்னதும் அரசர் திடுக்கிட்டு போறாரு. ஐயா, என்ன சொல்றீங்க, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த நபர் அரசரை பார்த்து, அரசே, உங்க மகனுக்கு எந்த கண்டமும் வரக்கூடாதுன்னா இன்னைக்கு புதுசா பிறந்த ஆட்டுக்குட்டியை எடுத்துட்டு வந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் அதை பத்திரமா பாத்துக்கணும். தினமும் காலையில எழுந்ததும் இளவரசர் அந்த ஆட்டுக்குட்டியை தான் முதல்ல பார்க்கணும். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் இறைவனுக்காக அந்த ஆட்டுக்குட்டியை பலி கொடுக்கணும். ஒருவேளை அந்த ஆட்டுக்குட்டி நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள இறந்து போயிடுச்சுன்னா இளவரசரை யாராலையும் காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இதை கேட்ட அரசர் தன்னோட வேலையாட்களை கூப்பிட்டு இன்னைக்கு பிறந்த ஆட்டுக்குட்டிய எடுத்துட்டு வரும்படி உத்தரவிடுறாரு. இத பத்தி மகாராணி கிட்டையும் சொல்றாரு அரசர். மகாராணியும் இத பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட இளவரசருக்கும் ஒருவித பயம் ஏற்படுது. அந்த வழிபோக்கர் சொன்ன வார்த்தைகள் இளவரசரின் மனசுல பெரிய அளவான பாதிப்புகளை ஏற்படுத்திருச்சு. அந்த மனக்குழப்பங்கள் அவர் உடல்நிலையில சில பாதிப்புகளையும் ஏற்படுத்துச்சு. சில நாட்கள்லயே இளவரசர் உடல் மெலிந்து ஆரோக்கியமற்ற ஒரு நபரா மாறிடுறான். இளவரசரை இந்த நிலைமையில பார்த்த மகாராணிக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. உண்மையிலேயே என் மகனுக்கு எந்தவித கண்டமும் இல்லை. அன்று அந்த சாமியார் சொன்ன வார்த்தைகளால் தான் இளவரசன் இன்று இப்படி படுத்த படுக்கையில் இருக்கிறான். இந்த சூழலை மாற்றினால்தான் இளவரசனும் குணமடைவான் அப்படின்னு யோசிச்சபடி இளவரசன் கிட்ட போய், என் அன்பு மகனே, அன்று அந்த துறவி சொன்ன வார்த்தைகள் உன் மனதை அதிக அளவில் பாதிப்படைய செய்திருக்கிறது. என் மகன் விக்ரமன் துணிச்சலுக்கும் ஞானத்திற்கும் பெயர் பெற்றவனாயிற்றே. ஆனால் நீயோ இன்று தன்னை தானே தனிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். நீ ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அந்த துறவியின் வார்த்தைகள் சாபம் அல்ல, நம்முடைய நம்பிக்கையின் சோதனை. எதிர்மறையானவற்றில் நம் கவனத்தை செலுத்துவதற்கு பதிலாக நேர்மறையானவற்றை நோக்கி நம் கவனத்தை மாற்றுவோம். நாம் பேசும் வார்த்தைகளாலும் நமக்குள் தோன்றக்கூடிய நேர்மறையான எண்ணங்களுமே நம் வாழ்க்கையை மாற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நேர்மறையான எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் நம் விதியை கூட நம்மால் மாற்ற முடியும். அன்பு என்னும் ஆயுதத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அந்த ஆட்டுக்குட்டியை பார், எவ்வளவு அழகாக இருக்கிறது. அந்த குட்டியை அன்பு மற்றும் அக்கறையுடன் பராமரிப்போம். அதன் ஆரோக்கியம் மற்றும் நலனை உறுதி செய்வோம். இந்த பிரபஞ்சம் நம்மை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை நமக்குள் எப்போதும் இருக்க வேண்டும் அப்படின்னு மகாராணி புன்னகையோட சொல்லி முடிச்சதும் இளவரசன் தன் தாயின் வார்த்தைகளை கேட்டு திகைத்து போறான். எதிர்மறையானவற்றில் கவனம் செலுத்தி பயம் தன்னை விழுங்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு யோசிச்சபடி தன் தாய் சொன்ன அறிவுரைகளை தன் மனசுல நிலைநிறுத்தி அந்த ஆட்டுக்குட்டிய அன்போடவும் கவனத்தோடவும் பராமரிக்க ஆரம்பிக்கிறான். நாட்களும் மெல்ல மெல்ல உருண்டோடுது. இளவரசனின் பயமும் வெகுவா குறைய ஆரம்பிக்குது. அவர் உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. இப்போ இளவரசனுடைய மனசுல அன்பும் அமைதியும் மட்டுமே நிலைச்சிருக்கு. அந்த ஆட்டுக்குட்டியோ இளவரசனுடைய கவனிப்புல நல்லா செழித்து வளர ஆரம்பிக்குது. இப்போ இளவரசனுடைய ஆரோக்கியமும் நலனும் முற்றிலுமா குணமடைஞ்சிருச்சு. இளவரசனுக்கு அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி கடந்து போச்சுன்னே தெரியல. மன்னரோ துறவி சொன்ன மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிஞ்ச பிறகு அந்த ஆட்டுக்குட்டிய இறைவனுக்காக காணிக்கை செலுத்தணும்னு முடிவு செய்யறாரு. ஆனா ஆட்டுக்குட்டிய பிரிய மனம் இல்லாத இளவரசனோ அந்த ஆட்டுக்குட்டிய பலி கொடுக்கறதுக்கு சம்மதிக்கல. இளவரசனுடைய தாயாருக்கும் இதுல உடன்பாடு இல்ல. ஏன்னா இப்போ இளவரசன் நல்ல ஆரோக்கியத்தோடவும் மன நிம்மதியோடவும் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே அந்த ஆட்டுக்குட்டி தான். அதனால அந்த ஆட்டுக்குட்டியை இழக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேருக்குமே மனம் இல்ல. ஆனா மன்னரோ இளவரசனுடைய உயிரை நினைச்சு ரொம்பவும் பயந்தாரு. இதற்கு வேற ஏதாவது மாற்று பரிகாரங்கள் இருக்கான்னு அந்த துறவி கிட்டேயே கேட்கலான்னு முடிவு செய்யறாரு. அதனால தன்னோட காவலாட்களை விட்டு அந்த துறவி எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரும்படி உத்தரவிடுறாரு. அந்த காவலாளர்களும் துறவியை தேடி போறாங்க. அப்படி ஊருக்குள்ள போய் விசாரிக்கும் போதுதான் தெரியுது அவர் உண்மையாவே துறவி இல்ல, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர்னு. காவலர்களும் இந்த செய்திய உடனடியா வந்து மன்னர் கிட்ட சொல்றாங்க. இந்த ஒரு தருணத்துலதான் மன்னரும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. ஒருவருடைய வார்த்தை எப்படி மத்தவங்க வாழ்க்கைய பாதிக்கும்னு. அந்த நபர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு மன்னரும் இளவரசரும் பயத்துல உறைஞ்சே போனாங்க. அதனால அவங்களுடைய மனமும் உடல்நிலையும் தான் பாதிக்கப்பட்டுச்சு. அப்பதான் இளவரசரும் தன் அன்னை சொன்ன வார்த்தைகளை நினைவுபடுத்தி பார்க்கிறாரு. நம்ம சிந்தனைகளுக்கும் வார்த்தைகளுக்கும் நம்ம வாழ்க்கையவே மாத்துறதுக்கான சக்தி இருக்குன்னு. இந்த கதை நமக்கு என்ன மாதிரி விஷயங்களை எடுத்துரைக்குதுன்னு தெரியுமா? எதிர்மறையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நாம மூழ்கிறதுக்கு பதிலா நேர்மறையான விஷயங்களை கவனத்தை செலுத்தணும். இரண்டாவதா, இந்த பிரபஞ்சத்தை நாம முழுசா நம்பணும். நமக்கு நடக்கிற எல்லா விஷயங்களுமே நமக்கு ஏதோ ஒரு வாழ்க்கை பாடங்களை கத்து கொடுக்கறதுக்கு தான் நடக்குதுங்கிறதையும் நாம நம்பணும். மூன்றாவதா, அன்பு, கருணை அப்படிங்கிற வார்த்தைகள் நம்ம மோசமான விதிகளை கூட மாற்றி அமைக்கலாம். சக மனிதர்கள்கிட்ட மட்டும் இல்லாம வாயில்லாத ஜீவராசிகள் கிட்டையும் நம்ம அன்பையும் தயவையும் காட்டணும். நேர்மையான மனப்பான்மையை ஏத்துக்கிட்டு அன்பு, தயவு, நம்பிக்கை இந்த மூணுத்துலயும் நாம கவனம் செலுத்துறது மூலமா நாம நம்ம விதியை கூட மாத்தி நமக்கான பிரகாசமான எதிர்காலத்தையும் உருவாக்கலாம். நிச்சயமா இந்த இரண்டு கதைகளும் உங்களுக்கு பிடிச்சது தானே? பிடிச்சதுன்னா கண்டிப்பா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. இந்த கதையை பற்றின உங்களோட கருத்து என்னங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த கதை கண்டிப்பா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் தானே? ஆமான்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன சரியா? கண்டிப்பா இது போல இன்னொரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.